வணக்கம், Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. இங்கே பாருங்க, அருமையான பிட்டு, வாஸ்துப்படி தார் ரோடு பேசிங்கில். இங்கே பாருங்க, ரோடு மட்டத்துக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல கிளச்சரிவு பூமி, அருமையான செம்மண் பூமிங்க. பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது, கிழக்கு பார்த்து. இங்கே பாருங்கள், அருமையான செழிப்பான ஏரியா, பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க, ரோடு மட்டத்துக்கே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 1.25 கிலோமீட்ரு தூரத்தில் இந்த பஸ் ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி. இங்கே பாருங்க, பக்கத்துல எல்லாம் நல்லா செழிப்பான ஏரியா, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி, எல்லா குடோன் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி அருமையாக இருக்குங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சா நாங்கள் விலையை அனுசரித்து வாங்கி தரோங்க. வணக்கம்.